கோழைகளுக்கு செய்வே உட்கார்ந்து கோழைகளுக்கு எல்லாம் செய்வே பேசுற இந்த கோழைகள் செய்வது தான் இன்னும் யாருக்கும் ஓட்டு போட்டு இன்னும் அடிமையாவே உட்கார்ந்து இருக்கிறோம் ஐயா இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க எல்லாம் வீரன் ஆயிடலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் எல்லாரும் கோழைய படுத்து மறுபடியும் தூங்குங்க இன்னொரு ஆம்சம் கொல்லப்படுவோம் இன்னொரு கட்சி நாம் கொல்லப்படுவோம் இன்னும் அதிகாரத்துல வர அத்தனை பேரை கொல்லப்பட்டு இருப்பாங்க ஏன்னா எங்களுக்கு எல்லாம் முதுகெலும்பு இருக்குது வீட்டுல போய் தூங்க போடுறவங்களுக்கு எல்லாம் முதுகெலும்பு இல்லாத புழுக்கள் எல்லாம்

இப்படி ஒரு தலைவனை இப்படி ஒரு அதிகார இருக்கிற மக்களை சந்திக்கிற இவ்வளவு உதவி செய்யற இவ்வளவு அற்புதமான ஒரு தலைவனை நீங்க எப்படி இழந்தீங்கன்னு கேக்குறாரு பதில் சொல்ல முடியல ஏன் நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு இன்னும் வரலன்னு கேக்குறாரு பதில் சொல்ல முடியல என் சின்ன யானை தான் நான் சொல்றேன் என் சின்ன யானை தான் என் தலைவன் ஐயா தான் பாபா சாஹிப் தான் ஏன்னா ஆம்சாங் தான் ஆனா ஏன் எங்க அண்ணனை இன்னும் அதிகாரத்துல கொண்டு போக ஆர்ட்டு கொடுங்க இந்த விடுதலை ஏன் இன்னும் நடக்கல இன்னும் யாருக்கோ ஓட்டு போட்டு இன்னும் அடிமையாவே உட்கார்ந்து இருக்கிறோம் இல்லையே இதுக்கு பதில் தெரியாம இந்த கோழைங்க கிட்ட பேசுறது வேஸ்ட் உண்மை இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க எல்லாம் வீரனாகிடலாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போய் எல்லாரும் கோழைய படுத்து மறுபடியும் தூங்குங்க இன்னொரு ஆன்சி கொல்லப்படுவோம் இன்னொரு கணிஷில் நாம் கொல்லப்படுவோம் இன்னும் அதிகாரத்துல வரும் அத்தகைய கொல்லப்பட்டுன்னே இருப்பாங்க

இவருக்காக போய் பயணிக்க முடியலன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெளியே போங்க புதிய ஜெனரேஷன் உள்ள வரும் திரும்ப கொள்கை போயிட்டே இருக்கும் கிடையாது அடுத்த வேலை நடந்துட்டே இருக்கும் முடியாதவங்களை விட்டுட்டு போங்க எல்லாரும் கேள்வி என்ன ரவுடி மீடியாக்கள் அத்தவிய சொல்லுது என்ன ரவுடி என்ன ரவுடியா

காசுக்காகவும் பயத்துக்காகவும் சாமிக்காகவும் உடமைக்காகவும் உயிருக்காகவும் பணத்துக்காகவும் சோத்துக்காகவும் பயப்படுற சமூக இல்லை இது சாதி மதம் பேரு எல்லாத்தையும் அடுத்து அத்தனை பேருக்கு சகோதரத்துவத்தை பேசுற என் சமத்துவ நாயகன் என்ன சமத்துவ நாயகன் ஆனா என்ன பேருனா ஒரு சாதியின் தலைவர் அண்ணனுக்குமான கல்வி உரிமை இதுதான் அண்ணன் சொல்லி கொடுத்தது அம்பேத்கர் சொல்லி கொடுத்தது கன்சிராமையா சொல்லி கொடுத்தது அடுத்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல